Good morning to everyone. இன்றைக்கி இந்த வீடியோவில் 10th standard maths Tamil medium important 5 mark questions பார்த்துட்ருக்குறோம். இது எக்ஸசைஸ் 6.3ல் கொஸ்டின் நம்பர் 5. எக்ஸசைஸ் 6.3ல் கொஸ்டின் நம்பர் 5. இது ஒரு முக்கியமான கொஸ்டின், அதே நேரத்தில் ரொம்ப ஈஸியான கொஸ்டின். ஒரு கலங்கரை விளக்கத்தின் உச்சியிலிருந்து எதிரெதிர் பக்கங்களில் உள்ள இரண்டு கப்பல்கள் 30 மற்றும் 60 இறக்க கோணத்தில் பார்க்கப்படுகின்றன. நீங்கள் சம்மை ஃபுல்லாக ரீட் பண்ணிவிட்டு படம் வரைஞ்சாலும் சரிதான், அல்லது ஒவ்வொரு லைனாக ரீட் பண்ணி ரீட் பண்ணி படம் வரைஞ்சிங்கன்னா அது இன்னும் ஈஸியாக இருக்கும். முதல்ல படம் வரைஞ்சிக்கோங்க. வெயிட், ஓகேவா? இப்போது ஒரு கலங்கரை விளக்கம் இருக்குது. அப்போ கண்டிப்பாக கலங்கரை விளக்கம் எப்படி இருக்கும்? இப்படி தான் இருக்கும். ஸோ இதுதான் கலங்கரை விளக்கம். அந்த கலங்கரை விளக்கத்தோட உயரத்தை ஹெச்ன்னு எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த கலங்கரை விளக்கத்தோட உச்சியில் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் கலங்கரை விளக்கத்தோட ரெண்டு பக்கத்தில் இருந்தும், இந்த பக்கத்தில் இருந்தும் ஒரு கப்பல் வருது, இந்த பக்கத்தில் இருந்தும் ஒரு கப்பல் வருது. ஸோ ஒரு பக்கத்தில் இருக்கிற கப்பலை 30 டிகிரி இறக்க கோணம். இறக்க கோணம் அப்படின்னா இப்போதைக்கு எதை சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா இந்த 30 டிகிரியை தான் சொல்லியிருக்காங்க. அப்போ அதை வரைகிறதுக்கு என்ன செய்யணும்? முதல்ல இப்படி ஒரு கிடைமட்ட கோடு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அப்போ கலங்கரை விளக்கத்துக்கு இப்படி ஒன்று வரைவீங்க, உடனே ஒரு கிடைமட்ட கோடு வரைஞ்சிக்கோங்க. அதிலிருந்து எத்தனை டிகிரி அப்படின்னா 30 டிகிரி. முதல்ல இந்த 30 டிகிரியை தான் என்ன செய்யணும், குறிக்கணும். அதே மாதிரி திரும்பி நின்று அடுத்த பக்கத்தில் எதிர் பக்கத்தில் இருந்து ஒரு ஒன்று வருது, அதை 60 டிகிரி இறக்க கோணம். சார் எங்குடி எந்த சைடு 30 டிகிரி போடணும், எந்த சைடு 60 டிகிரி போடணும்னு சிலருக்கு சந்தேகம் இருக்குது. இருக்கும். எதை வேணாலும் வச்சுக்கலாம், சம்மு கரெக்டாக தான் வரும். ஃபஸ்ட்டு டவுட்டு கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். வரைஞ்சாச்சா? இப்போது அடுத்த முக்கியமான விஷயம், இது 30 டிகிரினா இப்போ இதை இந்த லைனை கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இந்த லைனை கம்ப்ளீட் பண்ணி முடித்த பிறகு இது 30 டிகிரினா இதுவும் 30 டிகிரி தான் இருக்கும், இது 60 டிகிரினா இதுவும் 60 டிகிரி தான் இருக்கும். இப்போது இந்த கலங்கரை விளக்கத்திலிருந்து ஒரு பக்கத்தில் உள்ள கப்பலுக்கு இடையே உள்ள தொலைவை எக்ஸ்ன்னு வச்சுருக்கிறோம். அந்த கலங்கரை விளக்கத்திலேருந்து அடுத்த கப்பலுக்குள்ள தொலைவை வந்து என்னென்னு வச்சுருக்கிறோம், ஒய்ன்னு வச்சுருக்கிறோம். இவ்வளோ தூரம் பண்ணியாச்சு. முதல் லைனில் இருந்தே கலங்கரை விளக்கத்தின் உயரம் ஹெச் மீட்டர், அவங்களே கொடுத்துட்டாங்க ஹெச்னு வச்சுக்கோங்கன்னு. இரு கப்பல்கள் மற்றும் கலங்கரை விளக்கத்தின் அடிப்பகுதி ஆகியவை ஒரே நேர்கோட்டில் அமைகின்றன. ஒரே நேர்கோடுனா இதுதான், இதை தான் சொல்லியிருக்கிறாங்க. இது இப்படி இருந்தால் தான் சம்மு செய்ய முடியும். ரெண்டு கப்பல்களுக்கு இடைப்பட்ட தொலைவு 4h/√3 மீட்டர்னு நம்ம என்ன செய்யணும், நிரூபிக்கணும். ஸோ இதுக்கு முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னா ரொம்ப ஈஸி. இந்த ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய செங்கோண முக்கோணத்தை எடுத்துக்கோங்க. எது? இந்த 30 டிகிரி இருக்கக்கூடியது. அவங்க நேம் கொடுக்காமலே செஞ்சுருக்கிறாங்க. நீங்கள் நேம் கொடுக்கணுன்னா கொடுத்துக்கோங்க, நம்மளோட விருப்பம். நேம் கொடுத்தும் செய்யலாம், கொடுக்காமலும் செய்யலாம். இந்த உயரம் வந்து சரி, இந்த நீளம் வந்து எக்ஸு, இந்த உயரம் வந்து ஹெச்.
இப்போ எதெல்லாம் இருக்குது? கோணத்துக்கு கோணம் எங்கே இருக்குது? இந்த இடத்துல இருக்குது. 30 டிகிரி கோணம் வந்து இந்த இடத்துல இருக்குது. கோணத்துக்கு எதிர்பக்கமும் அடுத்துள்ள பக்கமும் இருக்குது. அப்படி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். கோணத்துக்கு எதிர்பக்கத்தில் உள்ள அளவு ஹெச்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்துள்ள பக்கம் நம்ம என்ன செய்யணும்? கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த ரெண்டும் வரக்கூடிய ட்ரிக்னாமெட்ரிக் ரேஷியோ எது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ட்ரிக்னாமெட்ரி விகிதம், முக்கோண விகிதம் எது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். முக்கோணவியல் விகிதம் சைன் தீட்டாவா, காஸ் தீட்டாவா, டேன் தீட்டாவான்னு. டேன் தீட்டா தான் எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். அப்போ டேன் தீட்டா தான் எடுக்கணும். நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்கும். சைன் தீட்டா எடுக்கணுமா, காஸ் தீட்டா எடுக்கணுமா, டேன் தீட்டா எடுக்கணுமான்னு. 5 மார்க் கொஸ்டினில் முக்கோணவியலை பொறுத்தளவுக்கு 99% கணக்கில் டேன் தீட்டா மட்டும்தான் வரும். இது ஒரு ஷார்ட்கட், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் tan theta is equal to எதிர்பக்கம் by அடுத்துள்ள பக்கம். எதிர்பக்கத்தின் அளவு என்ன? ஹெச். அடுத்துள்ள பக்கத்தின் அளவு என்ன? எக்ஸ். அப்போ ஹெச் பை எக்ஸ். அடுத்த லைன் வந்து ஹெச் பை எக்ஸு. தீட்டாவுக்கும் கோணத்துக்கும் அளவு இருக்குது. அப்போ tan 30 degree is equal to h by எக்ஸ்ன்னு எழுதிடலாம். இதுக்கப்புறம் tan 30க்கு வேல்யூ என்ன, மதிப்பு என்ன அப்படிங்கிறத சப்ஸ்டிடியூட் பண்ணுங்கள். இந்த சைடு ஹெச் பை எக்ஸ் அப்படியே இருக்கும். அப்போ டேனில் உள்ள எல்லா வேல்யூவும் தரோவாக தெரியணும். இந்த டேபிள் மேக் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரிக் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணுங்கள். அந்த வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது. அதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது. அட்லீஸ்ட் டேன் டேபிளில் இருக்கக்கூடிய எல்லா வேல்யூவாவது மனப்பாடமாக என்ன செய்யணும்? தெரியணும். இந்த ரெண்டையும் சப்ஸ்டிடியூட் பண்ண பிறகு என்ன செய்யணும்? குறுக்கு பெருக்கல் பண்ணணும். ஹெச்சை கொண்டு √3, எக்ஸை கொண்டு 1. அப்போ x is equal to √3 ஹெச்னு வந்துடும். சமன்பாடு 1 வந்தாச்சு. இதே மாதிரி தான் சமன்பாடு 2 என்ன செய்யணும்? பண்ணணும். சமன்பாடு 2 பண்ணணும்னா என்ன செய்யணும்? ரெண்டாவது செங்கோண முக்கோணத்தை எடுத்துக்கிட வேண்டியதுதான். இப்போ இது வந்து 60 டிகிரி, இதனுடைய மதிப்பு ஹெச், இதனுடைய மதிப்பு என்னன்னு இருக்குது? ஒய். இப்போவும் கோணத்துக்கு எதிர்பக்கமும் அடுத்துள்ள பக்கமும் இருக்குது. அதே டேன் தீட்டா தான். அப்போது tan 60 degree is equal to டேரெக்டாகவே எழுதலாம்ல, tan 60 degree is equal to h by y. இந்த படத்துலேருந்தே சொல்லிடலாம். Tan 60 degree இந்த இருக்குது, எதிர்பக்கம் வந்து ஹெச், அடுத்துள்ள பக்கம் வந்து ஒய். அப்போ tan 60 is equal to h by y. இப்போ tan 60க்கு வேல்யூ என்னென்னு பிரதியிடுங்க, √3 h by y. குறுக்கு பெருக்கல் பண்ணுனா சரி, குறுக்கு பெருக்கல் கூட பண்ண வேண்டாம், இடம் மாற்றுங்க. அப்படியும் பண்ணலாம். குறுக்கு பெருக்கல் பண்ணுறதுனாலும் இடம் மாற்றுறதுனாலும் சேம் தான். இப்படி இருந்துச்சுன்னா இந்த ஒய்யை வந்து இங்கே கொண்டு போயிட்டு இந்த √3யை இங்கே கொண்டு வரலாம். ஏன்னா ஒய்க்கு மதிப்பு வந்து நேரடியாக வந்துடும். அதாவது அது குறுக்கு பெருக்கலுக்கு சமம் தான், ரெண்டுமே சமம் தான். ரொம்ப ஈஸி. இப்போ எக்ஸோட மதிப்பும் என்னங்கிறது தெரியும், ஒய்யோட மதிப்பும் என்னங்கிறது தெரியும். இதுதான் எக்ஸோட மதிப்பு √3 ஹெச், ஒய்யோட மதிப்பு வந்து H by root 3. இப்போ இந்த ரெண்டையும் நம்ம என்ன செய்யணும்? கூட்ட போகிறோம். இதுக்கப்புறம் தான் சிம்பிளிஃபிகேஷன், சுருக்குதல். சுருக்கிறதுல தான் சிலருக்கு பிரச்சனை வரும். அதுவும் ரொம்ப ஈஸி தான். எப்போவுமே பகுதியில் என்ன மதிப்பு இருக்குது, இங்கே ஒரு பகுதியில் என்ன மதிப்பு இருக்கோ அந்த மதிப்பை கொண்டு இந்த அடுத்த டேர்ம் இது கூட என்ன செய்யுங்க, பெருக்குங்க. ஹெச் பை ரூட் 3ன்னு இருக்குது. இன்னொரு டேர்மில் என்ன இருக்குது அப்படின்னா ஹெச் ரூட் 3ன்னு இருக்குது. ஒரு டேர்மில், ஏதோ ஒரு டேர்மில் டினாமினேட்டரில் ஒன்றுமே இல்லை அப்படின்னா, அதாவது பகுதியில் ஒன்றுமே இல்லைன்னா 1ன்னு வச்சுக்கலாம். ஒரு டேம் வந்து பின்னமாக இருந்து இன்னொரு டேம் வந்து இப்படி முழு எண்ணாக இருந்திருந்தா, இங்கே கீழே பகுதியில் வேல்யூ இல்லை இல்லையா, பகுதியில் எந்த மதிப்பும் இல்லை அப்படின்னா இது ஒரு முழு எண் அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன செஞ்சுக்கலாம், வச்சுக்கலாம். பகுதியில் ஒரு வேல்யூவும் இல்லை அப்படின்னா இங்கே என்ன மதிப்பு இருக்கோ இந்த மதிப்பை கொண்டு நேரடியாக இங்கே பெருக்கிடணும், அவ்வளோதான். பெருக்கிட்டு இந்த மதிப்பை பொதுவான மதிப்பாக எடுத்துக்கணும், காமன் வேல்யூவாக என்ன செஞ்சுக்கணும், எடுத்துக்கணும். ஸோ நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஒன்று வந்து பின்ன வடிவில் இருக்குது, இன்னொன்றில் வந்து பகுதியில் ஒரு மதிப்புமே இல்லை அப்படின்னா 1 இருக்குன்னு அர்த்தம். 1 இருந்தாலும் அல்லது ஒன்றுமே இல்லை அப்படின்னாலும் இந்த பின்னத்தில் பகுதியில் என்ன மதிப்பு இருக்கோ அந்த மதிப்பை கொண்டு டைரெக்டாக என்ன செஞ்சுருங்க, பெருக்கிடுங்க. பெருக்கிட்டு இங்கே என்ன மதிப்பு இருக்கோ அந்த மதிப்பை பொதுவாக எடுத்துக்கணும். இந்த ரெண்டும் தான் மேட்ரு. பொதுவாக எடுத்துக்கிட்டாங்களா? இங்கே பாருங்கள், இந்த ஸ்டெப் பாருங்கள், பொதுவாக எடுத்துக்கிட்டாங்க. √3 பொதுவாக வந்துருச்சு. √3யும் √3யும் பெருக்கியிருந்தால் 3 கிடச்சிருக்கும். அதனால் இங்கே ஏற்கனவே ஒரு √3 ஹெச் இருந்தது, அது கூட ஒரு √3யை பெருக்கியிருக்கோம். √3யும் √3யும் பெருக்குனா 3 3 ஹெச்சாக இதனால தான் மாறிச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்களா 3 ஹெச்சையும் ஹெச்சையும் கூட்டினா 4h, 4h by √3 metre நமக்கு தேவையான மதிப்பு வந்துருச்சு. That's all. Thank you.